ரஜினி ஸ்டைலை அப்படியே காப்பி அடிக்கும் ஐந்து ஹீரோக்கள். ரஜினியாகவே மாறிப்போன மாஜி மருமகன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சமீபத்தில் தனுஷ் ரஜினியை அப்படியே காப்பி அடிக்கிறார் என சர்ச்சை பேசப்பட்டது. தனுஷ் என்றில்லை, தமிழ் சினிமாவில் அப்படியே ரஜினியை கண்முன் கொண்டு வரும் அளவுக்கு அவருடைய ஸ்டைலை ஃபாலோ பண்ணும் நடிகர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஐந்து பேரை பார்க்கலாம் வாங்க. விஜய், என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்கள் என என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள், இது இரண்டிற்கும் பெரிய அளவு வித்தியாசம் எல்லாம் இல்லை. விஜய் ஆரம்ப கால படங்களில் இருந்து சமீபத்திய படங்கள் வரை அவரை அறியாமலேயே அவருக்குள் ரஜினி ஸ்டைல் இருக்கும். ரஜினியின் தீவிர ரசிகரான பிறகுதான் விஜய் ஹீரோ ஆனது. இதனால் அவருக்குள் ரஜினி ஸ்டைல் இருப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் ஆரம்ப காலகட்டத்தில் ரஜினி போல மிமிக்ரி செய்தது எல்லோருக்கும் தெரியும். அதனாலேயே அவர் பஞ்ச் வசனங்கள் பேசினாலும் சரி, காமெடி பண்ணினாலும் சரி, ஆக்ஷனில் கலக்கினாலும் சரி, எதை பார்த்தாலும் அப்படியே ரஜினியை பார்ப்பது போலவே இருக்கும். தனுஷ் ரஜினி ஸ்டைலை காப்பி அடிக்கிறார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவர் ஜூனியர் ரஜினியாகவே மாறிவிட்டார். கங்கா சந்திரமுகி அறைக்கு போனாள், சந்திரமுகியாகவே மாறிவிட்டாள் என்று ரஜினி சொல்வார். அப்படிதான் தற்போது தனுஷ் ரஜினியாகவே மாறிவிட்டார். பிரதீப் ரங்கநாதன். பிரதீப் ரங்கநாதன் சிரிக்கும் போதும் நீண்ட வசனங்கள் பேசும் போதும் தானாகவே அவருக்குள் ரஜினி வந்து விடுவார். பிரதீப் தனுஷ் மாறி பண்ணுகிறார் என்று அவர் மீது பேச்சுக்கள் இருக்கிறது. அந்த தனுஷே ரஜினியை காப்பி பண்ணும் போது பிரதீப் ரஜினி ஸ்டைலில் நடிப்பது எந்த தவறும் இல்லை. ராகவா லாரன்ஸ். நடன இயக்குனர் மற்றும் நடிகர் ராகவா லாரன்ஸ் தன்னை எல்லா இடத்திலும் ரஜினியின் ரசிகராகத்தான் அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இவருக்குள்ளும் ரஜினியின் ஸ்டைல் அப்படியே இருக்கும். மேடை ஏறி பேசும்போது கூட ரஜினியை போலவே பேசக்கூடியவர். இந்த ஹீரோக்கள் ரஜினியை காப்பி அடிக்கிறார்கள் என்று குற்றமாக சொல்லிவிட முடியாது. இவர்கள் அத்தனை பேருமே ரஜினியை பார்த்து அவருடைய ஆளுமையை உயர்ந்தவர்கள். இவர்களுக்குள் தன்னிச்சையாகவே ரஜினியின் ஸ்டைல் கலந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வில்லனாக இருந்து ஹீரோவாக ஜொலித்த நான்கு நடிகர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அங்கீகாரம் கொடுத்த படம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவின் ஆரம்ப காலங்களில் வில்லன்களுக்கு தனி இடம் இருந்தது. அவர்கள் கண்களில் கொடூரம், மொழியில் மிரட்டல், நடையில் அச்சம். அந்த வேடங்களில் பலர் ஒளிந்திருந்தும் ரசிகர்கள் அதை ரசித்ததும் உண்மை. ஆனால் சிலர் அந்த நெகட்டிவ் முகத்தையே சின்ன சின்ன நல்ல அம்சங்களை காட்ட ஆரம்பித்தனர். அதேதான் அவர்களை ஹீரோக்களாக மாற வைத்த முதல் படிக்கற்களாக மாறியது. ரஜினி வில்லனில் இருந்து சூப்பர் ஸ்டாராக எப்படி மாறினார்? வில்லனாக அறிமுகமான ரஜினி தனி சாயலை காட்டினார். பாத்திரத்தில் இருந்த வேறுபாடுகள் அவரது நடிப்பை தனியாக விளக்கின. பைரவியில் இருந்து ஆரம்பித்த ஹீரோ பயணம் ரசிகர்களை மாயம் செய்தது. பின்னர் வந்த முள்ளும் மலரும், படிக்காதவன் ஆகியவை அவரை வித்தியாசமான ஹீரோவாக்கியது. இன்று வில்லனாக வளர்ந்தவர் உலக சூப்பர் ஸ்டாராக உயர்ந்திருக்கிறார். சத்யராஜ் வில்லனில் இருந்து விவசாய ஹீரோவாக எப்படி மாறினார்? அவரது கூர்மையான பார்வை ரசிகர்களின் கோபத்தை ஈர்த்தது. லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஒரு காலத்தில் தான் அவரை திட்டினார்கள். அவர் மாற்றம் தமிழ் சினிமாவில் முகமாற்றத்தின் சான்று என்று சொல்லலாம். விஜயகாந்த் வில்லனிலிருந்து எப்படி மக்கள் ஹீரோவாக மாறினார்? துணை வில்லன் வேடங்களில் இருந்த விஜயகாந்த் சற்று ஹீரோவாக உயர்ந்தார். செந்தூர பாண்டி போன்ற படங்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்தன. அவரது நேர்மை, தீவிரம், உணர்ச்சி கொண்ட நடிப்பு பசுமையை சேர்த்தது. இருள் வேடங்களை விட்டு வெளிச்ச கதாபாத்திரங்களை தழுவினார். மக்கள் கேப்டன் என்றால் நேசிக்க காரணம் இதுவே. ஆர்யா எப்படி நாயகனாக உயர்ந்தார்? அறிந்தும் அறியாமலும் படத்தில் ஒரு குழப்பமூட்டும் கிரேலியர் கதாபாத்திரத்தில் அறிமுகமானார் ஆர்யா. அந்த வேடத்தில் உணர்வும் வன்மையும் கலந்த ஒரு வித்தியாசமான தோற்றம் இருந்தது. அதையடுத்து மதராசப்பட்டினம் என்ற வரலாற்று காதல் கதையில் மெல்லிய நாயகனாக மாறினார். ராஜாராணியில் உணர்ச்சி வசப்படுத்தும் கணவன், சார்பட்டா பரம்பரையில் கோரமான குத்துச்சண்டை வீரர் என்ற வகையில் கலக்கினார். வண்ணமயமான கதாபாத்திரங்கள் மூலம் வில்லன்களின் விளிம்பிலிருந்து ஹீரோவின் உயரம் சென்றார் ஆர்யா. வில்லனாக வந்தாலும் நாயகத்தின் ஒளி அவருள் இருந்தது. அதை கண்ட இயக்குனரும் நேசித்த ரசிகரும் அவர்களை உயர்த்தினார்கள். பாதையின் தொடக்கமல்ல முக்கியம், பயணம் எங்கு சென்றது என்பது முக்கியம். இன்று அவர்கள் வெற்றி நாயகர்களாக திரையில் வீரம் காட்டுகிறார்கள்.